hi Guys,
Hi guys. Guys, எங்கள் வாப்பா பக்கத்தில் இருக்காங்க. போகலாமா? எங்கே போக போகிறோன்னு நீனே சொல்லிடு.
ம் பப்பாளி பறிக்க போகிறோம். வாங்க கைஸ் பார்ப்போம்.
பப்பாளினா ரொம்ப பிடிக்குங்க. இப்போவா பறித்து இப்போயே திங்கிறோம்.
ஆ எல்லாம் காயாக இருக்குது, பழம் இல்லை. ஆனால் பழம் வந்து ஏதோ அணில் கடிச்சிருச்சு போல தெரியுது. பழுக்க வச்சு தான் சாப்பிடணும்.
இன்னும் எத்தனை நாள் ஆகும்?
ஆ இன்னும் ரெண்டு நாள் ஆகும்.
எங்கள் வாப்பாவுக்கு சின்ன வயசுலேருந்து செடினா ரொம்ப உசுருங்க. தண்ணி ஊற்றுறதுலேருந்து எல்லாம் அவங்க தான் பண்ணுவாங்க. அவங்கள பார்த்தா எனக்கு இப்போ இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு, நானும் ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். வாழையில எதுக்கு?
மாட்டுக்கு போட, மாடு திங்கி.
இந்த வீடியோவில் இப்போ நான் ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். எங்கள் வாப்பா என்னை படிக்கிற விஷயத்தில் ஃபோர்ஸே பண்ணதில்லை. இதை படி அதை படி எதுவுமே சொல்லலை. எங்கள் வாப்பா ஒன்றே ஒன்று தான் சொன்னிச்சு, உனக்கு பிடிச்ச படிப்பை படி, ஒரு சஜஷன் மட்டும் சொன்னிச்சு. மற்றபடி என்னை எந்த ஃபோர்ஸ் பண்ணலைங்க.
நம்ம படிப்பு விஷயத்தை வந்து ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. அவங்களுக்கு என்ன டிகிரி தேவையோ அவங்கள படித்து அதுக்கு முன்னேற்றத்துக்கு வந்துக்குவாங்க. இப்போ உள்ள கால சூழ்நிலைக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாறிக்கிறணும்.